தனது விமான தளத்தை india சேதப்படுத்தியதை pakistan உறுதிப்படுத்தியது. மே மாதத்தில் நடைபெற்ற ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது இந்திய ட்ரோன் தாக்குதல்களால் ராவல்பிண்டியில் உள்ள noorkhan விமான தளம் சேதமடைந்ததையும் அங்கு பணியாற்றியிருந்த பணியாளர்கள் காயமடைந்ததையும் பாகிஸ்தானின் வெளிநாட்டுத்துறை அமைச்சர் இஷாக் தார் சனிக்கிழமை பொதுவெளியில் ஒப்புக்கொண்டார். india pakistan மண்ணில் நடத்திய இராணுவ தாக்குதலை இஸ்லாமாபாத் இவ்வாறு வெளிப்படையாக ஏற்றுக்கொள்வது அரிதான ஒன்றாகும். டிசம்பர் 27 அன்று நடைபெற்ற ஆண்டு முடிவு செய்தியாளர் சந்திப்பில் பேசிய தார், சுமார் 36 மணி நேரத்தில் india pakistan நோக்கி 80 ட்ரோன்களை ஏவியதாகவும் அவற்றில் 79 ட்ரோன்களை pakistan படைகள் தடுத்து நிறுத்தியதாகவும் கூறினார். ஒரு ட்ரோன் மட்டும் இராணுவ தளத்தை தாக்கியதாகவும் மே 10ஆம் தேதி அதிகாலை அந்த விமான தளத்தை தாக்கியது இந்தியாவின் தவறு எனவும் அவர் தெரிவித்தார். ஏப்ரல் 22 அன்று பகல்காமில் நடந்த பயங்கரவாத தாக்குதலில் 26 பொதுமக்கள் கொல்லப்பட்டதற்கு பதிலடியாக 2025 மே 7 அன்று india ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையை தொடங்கியது. ஆரம்பத்தில் pakistan மற்றும் pakistan ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் உள்ள 9 பயங்கரவாத முகாம்களை இந்திய ஆயுதப்படைகள் இலக்காக கொண்டன. அதனைத் தொடர்ந்து பல pakistan விமான தளங்கள் தாக்கப்பட்டன. இந்த நடவடிக்கையில் தாக்கப்பட்ட 11 விமான தளங்களில் noorkhan விமான தளமும் ஒன்றாகும். மேலும் சர்கோதா, ரக்பீகி, ஜேக்காபாத் மற்றும் மொரிட்கே ஆகிய இடங்களிலுள்ள வசதிகளும் தாக்குதலுக்குள்ளானது. 4 நாட்கள் நீடித்த இந்த மோதல் மே 10 அன்று பாகிஸ்தானின் இராணுவ நடவடிக்கைகள் தலைமை இயக்குனர் தனது இந்திய இணைப்பாளரை தொடர்பு கொண்டு போர் நிறுத்தம் கோரியதன் பின்னர் முடிவுக்கு வந்தது. அந்த கோரிக்கையை india ஏற்றுக்கொண்டது. சிறிய தேசம் என்ற தாரின் விளக்கத்தை ஓய்வு பெற்ற இந்திய இராணுவ லெப்டினன்ட் ஜெனரல் KJS Dhillon கடுமையாக விமர்சித்தார். pakistan வெளிநாட்டுத்துறை அமைச்சரை தொடர்ச்சியாக பொய் பேசுபவர் என அவர் கூறினார். ஆபரேஷன் சிந்தூர் தொடர்பாக பாகிஸ்தானில் 138 பேருக்கு மரணத்திற்கு பிந்தைய வீர விருதுகள் வழங்கப்பட்டதாக சாமா டிவி வெளியிட்ட செய்தியை தில்லான் மேற்கோள் காட்டி அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டதை விட உயிரிழப்புகள் அதிகம் என குறிப்பிட்டார். மேலும் noorkhan விமான தளம் தீப்பற்றி எரிந்ததை காட்டும் வீடியோக்களை pakistan பொதுமக்கள் வெளியிட்டதாகவும் அவர் தெரிவித்தார். மே மாதத்தில் மேக்சார் டெக்னாலஜிஸ் வெளியிட்ட செயற்கைக்கோள் படங்கள் noorkhan, முஷாப், போலாரி மற்றும் ஷாக்பாஸ் உள்ளிட்ட பல pakistan விமான தளங்களில் கடுமையான சேதங்கள் ஏற்பட்டிருப்பதை வெளிப்படுத்தின. ஓடுதளங்களில் பெரிய பள்ளங்கள் மற்றும் சேதமடைந்த ஹேங்கர்கள் அவற்றில் காணப்பட்டன. இந்த தாக்குதல்களை pakistan அதிகாரிகள் ஏற்றுக்கொண்டது இது முதல் முறை அல்ல. மே மாதத்தில் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் மே 9, 10 இரவு தனது இராணுவ தலைமை தளபதி ஜெனரல் azimmuneer தன்னிடம் நேரடியாக தகவல் தெரிவித்ததாக கூறி இந்திய பாலிஸ்டிக் ஏவுகணைகள் noorkhan விமான தளத்தை தாக்கியதாக ஒப்புக்கொண்டிருந்தார்.